நான் இருக்க சிட்டி மியூனிக்கோட பர்த்டே செலிப்ரேஷன் பார்க்கலாமா? இது ஒவ்வொரு வீக்கும் நடந்துச்சு. டூ டேஸ் இந்த மாதிரி ஸ்டால் போட்டுட்டு கேம் கண்டக்ட் பண்ணி ப்ரைஸஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஃபுட் ஸ்டால் இவங்க ட்ரெடிஷன் பிரெட், சாசேஜ், பியர் தான். நமக்கு செட் ஆகுதுன்னு கிளம்பியாச்சு. எவ்வளோ சின்ன கிளாஸாக இருக்குல்ல. அண்ட் மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு அங்கங்கே ஆள் இருந்துகிட்டே இருந்தாங்க. சம்மருங்கனால பயங்கர வெயில். இந்த மாதிரி ரெஸ்டிங் பிளேசஸும் அங்கங்கே இருந்துச்சு. கான்டெஸ்ட் நடக்குது போல, அதனால இங்கே king and queen competition ready ஆகிட்டு இருந்தாங்க. ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு அப்படியே டிஜே போய் பார்க்கலான்னு போயிருந்தேன்.
Put your fucking hands!
இவரோட தான் ரொம்ப இன்ட்ராக்டிவாக இருந்துச்சு. எல்லாரும் இங்கே ரொம்ப என்ஜாய் பண்ணி டான்ஸ் ஆடவே ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே இன்னொரு சைடு பார்த்தா ஷாப்பிங் ஏரியா. ஒரே சூவனீர், ஜுவல்லரி அண்ட் மியூனிக் ஹிஸ்ட்ரியை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. நிறைய ரைட்ஸும் ப்ளே ஏரியாவும் இருந்துச்சு. இந்த ராக்கெட் செஞ்சா இந்த சோப் பபிள்ஸ் தரேனாங்க, அதையும் வாங்கிட்டு கிட்டத்தட்ட நைட் நைன் தேர்ட்டி இருக்கும். ஆனால் எவ்வளோ வெளிச்சமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சம்மங்கிறதுனால. அப்படியே இந்தியன் ரெஸ்டாரண்ட் சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அண்ட் ஸ்டேஷனில் வீட்டுக்கு போகிறது எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் இது ரொம்ப safe because it's Munich and that's where I live.